பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இது எங்க குழுவினர்கள். ஸோ ஒவ்வொருத்தரா நான் பேரெடுத்து சொல்லல. This is my team. Big big hand of applause to my team. எல்லாருமே அவங்க அவங்க வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு தான் படம் பார்த்து அப்படியே என்ன சொல்றது, ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். ஸோ we have created ரொம்ப ஒரு நல்ல படத்தை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் தோளை தட்டிக்கோங்க, நல்லா பண்ணியிருக்கோம் நம்ம. So very good. சுமையா, அருமையா தமிழ் பேசுறீங்க, ரொம்ப அழகா பேசுறீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல். கடைசியில பேசும்போது என்ன பிரச்சனைனா, நம்ம சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மத்தவங்க சொல்லிடுவாங்க. ஸோ என்னதெல்லாம் சொல்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் ஒரு ஆக்டரா ஒரு சில படங்கள் வந்து நம்ம கிட்ட கதை நம்ம கிட்ட வரும்போது இந்த படம் நம்ம எப்படியாவது பண்ணிடணும், இந்த படத்துல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தோணும். அதுல நம்ம அப்புறம் காசு பார்க்க மாட்டோம், எத்தனை நாள் கஷ்டம்னு பார்க்க மாட்டோம், அது எப்படி டேட்ஸ் மேனேஜ் பண்றதுன்னு பார்க்க மாட்டோம். எப்படியாவது இந்த படம் பண்ணிடணுங்கிறது நம்ம மனசுல அப்படியே போய் உட்காந்துரும். அந்த மாதிரி நினைச்சு நான் எஸ் சொன்ன படம் தான் Once Upon a Time in Madras. எனக்கு ஆக்சுவலி ஜெகன் மூலியமா தான் இந்த படம் வந்தது. அவரும் நானும் வேறொரு படத்துல நாங்க சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி பிரசாத்னு ஒரு புது டைரக்டர் இருக்காரு, அவர் ரொம்ப அருமையான ஒரு கதை வச்சிருக்காரு, நீங்க ஒரு வாட்டி கேட்டுடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொன்னாரு. அண்ட் பிரசாத் சார் வந்து எனக்கு கதை சொன்னாரு. அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடியா இருந்தது அவர்கிட்ட, இன்க்ளூடிங் டயலாக்ஸ், மொத்த ஸ்கிரிப்டுமே ரெடியா இருந்தது. அதுவும் அனுப்பி தந்தாரு. ஃபுல் கதை நரேட் பண்ண போது எனக்கு இதுல ஒரு ஒரு ஒன்னு ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு கதையில சொல்றதே ரொம்ப கஷ்டம். இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் கையாண்டிருக்காரு. There is இதுல ஒரு தாயோட ஒரு புனிதமான ஒரு லவ், ஒரு அன்பு, அவர் பொண்ணு மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு இருக்கு. கோபம், அது வந்து நம்மளை எப்படி வந்து நம்மளை அடக்குங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல ஒரு அரசியல் இருக்கு. இதுல ரொம்ப தீவிரமான ஒரு லாஸ் ஒரு அது இருக்கு. ரொம்ப ஏமாற்றம், அது எப்படி வந்து ஒருத்தரை தாக்குப்படுத்துறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு இதுல. ஆனா எதுக்குமே வந்து ஒரு பேலன்ஸ் தப்பாம ரொம்ப அழகா இந்த எல்லா எமோஷன்ஸையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. So that is a sign of a true story writer. So அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. I have a big faith in you. நீங்க வருங்காலத்துல ரொம்ப பெரிய ஒரு டைரக்டரா வருவீங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அண்ட் இதுல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாருமே பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் மாதிரியே தோணல. இவர் பார்த்தா ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. விஜய் சார் பார்த்தா அவர் ஒரு வருங்காலத்து ஒரு வில்லன், ஒரு கேப்டன் மாதிரி, இன்னொரு ஒரு பெரிய ஒரு வில்லன் ஹீரோ டைப் சம்படி அப்படியா இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் மாதிரி இருக்கீங்க.
ஷான் கூட ஹீரோ தான், அவரெல்லாம் ப்ரொடியூசர். ஐ மீன் யாருமே வெரி லைக் அன்கேரக்டரிஸ்டிக். ஆனா என்னன்னா யாருமே வந்து நான் ப்ரொடியூசர்னு நினைச்சுக்கிட்டு பந்தாவா உட்காந்து அந்த மாதிரி எல்லாம் இல்லாம, I remember ஒரு வாட்டி நாங்க ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்க ஒரு 9 o'clock backup பண்ணோம்னு நினைச்ச ஒரு சீன் வந்து 12 மணி தாண்டி போயிடுச்சு. எல்லாம் ப்ரொடக்ஷன் டீம் எல்லாம் அனுப்பிச்சாச்சு, ஏன்னா முடிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையில. ஆனா போயிட்டே இருந்தது. ஆனந்த் சார் வந்து I think 2-3 people ஒன்னா சேர்ந்து போயிட்டு எல்லாருக்கும் பக்கத்து கடையில் ஒரு பிரியாணி மாஸ்டரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி பிரியாணி போடுங்கன்னு சொல்லி பண்ண வச்சு எல்லாருக்கும் பிரியாணி வாங்கிட்டு வந்து, நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து ரொம்ப குட்டி பட்ஜெட்ல பண்ண ஒரு படம். பட் நம்ம கூட வேலை செய்யறவங்களை நல்லா பாத்துக்கணும். அவங்களுக்கு நம்மளுக்காக நம்ம ஒரு கனவை நினைவாக்கிறதுக்காக நம்மளுக்காக உழைக்கிறாங்க. ஸோ அவங்கள நல்லா பாத்துக்கணுங்கிறது எல்லாரோட மனசுலயுமே எப்பவுமே, எவ்வளவுதான் மழை கொட்டினாலுமே, எவ்வளவுதான் சேர் சகுதியில எல்லாம் நாங்க ஷூட் பண்ணோம். பட் ஆல்வேஸ் எல்லாரையும் கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டு என்ன வேணும்னு கேட்டு அது நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அதை அவங்க செஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செஞ்சு ரொம்ப அழகா பாத்துக்கிட்டாங்க. ஸோ இதே இதை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த படத்தோட சக்சஸுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப நான் பெரிய மனுஷன் அப்படின்னு நினைச்சிட்டு உட்காந்துடாதீங்க, மாறாதீங்க, இப்படியே இருங்க. And many beautiful ladies, talented ladies இதுல வேலை செஞ்சிருக்கீங்க. Anjali has done brilliant job. ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அவங்களோட போர்ஷனை அவங்க தான் மெயினா பண்ணியிருக்காங்க. So beautifully done. Pavithra, நீங்களும் அம்மா, உங்களோட there is ஒரு அழகான பிளெண்ட் ஆஃப் கியூட்னஸ் அண்ட் ஒரு ரொம்ப அடோரபிளா ஒரு இது அண்ட் டேலண்ட் ஆல்சோ எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு அவங்கள. You have a long way to go. உங்க பேருமா? ஸ்ரீ சீனி சினி. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டர்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருக்கீங்க. உங்களோட போர்ஷன்ஸ் ரொம்ப அருமையா பண்ணியிருக்கீங்க. அண்ட் மிருதுலா, ரைட்? மிருதுலா நீங்களும் மாமா, உங்களை ரொம்ப கம்மியா தான் பாக்குறோம் ஸ்க்ரீன்ல, பட் வெரி வெரி பியூட்டிஃபுல். அந்த ஒரு சில சீக்வன்சஸ் எனக்கு சொல்ல முடியாது இப்போ, ஏன்னா அது கதை ரிவீல் ஆயிடும். There is one shot where அவங்களோட ஒரு ஏமாற்றம் அவங்க ஃபேஸ்ல தெரியும். அது வந்து ரொம்ப அழகா வந்து அவங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. So all of you guys have done a brilliant job. And Kannan, right? Kannan and என் கூட காளி, அவர் தான் டிஓபியா ஒர்க் பண்ணாரு. ரெண்டு பேருமே பிரில்லியன்ட்லி டன். ஏன்னா ரொம்ப யதார்த்தமான லொகேஷன்ஸ் தான் இது, வந்து பெரிய செட்டு போட்டு பண்ண படம் கிடையாது. அப்போ ஒரு கேமராமேனுக்கு, ஒரு கேமரா பர்சனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, அந்த லைட்டிங் மேனேஜ் பண்றது. அவங்களும் அந்த சேர் சகதியில இறங்கிய வேலை பண்ணோம். ஸோ அது எதுவுமே ஒரு வாட்டி கூட முகம் சுளிக்காம, நானும் இந்த டீமோட ஒரு ஆள் தான், இந்த ஷாட் தான் முக்கியங்கிற மாதிரி அது எடுத்து அந்த அளவுக்கு டிலிஜென்ட்டா, அந்த அளவுக்கு அந்த அளவா ஒரு என்ன சொல்றது, எப்படி சொல்லுவாங்க தமிழ்ல, ஹார்ட் ஒர்க்குக்கு எப்படி சொல்லுவாங்க, மெனக்கெட்டு, thank you, மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. So it is brilliant job ரெண்டு பேருக்குமே, very nicely done. And music also, RR and all the three songs, நான் கேட்ட மூணு சாங்ஸுமே ரொம்ப அழகா இருக்கு. There are எல்லா ஜான்ரலையும் ஒரு கேட்சியான ஒரு சாங் இருக்கு, ரொமான்டிக் சாங் இருக்கு, ஒரு கொஞ்சம் ஒரு வெறித்தனமான ஒரு சாங் இருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. யாரையாவது சொல்ல விட்டு போயிட்டேன்னா? இல்ல இல்ல, எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்ல. Bharat, no, அது லாஸ்ட் ஆப்வியஸ்லி. மத்தவங்க எல்லாரும் நான் இல்ல இல்ல, தலைவாசல் விஜய் சார், சார் இங்கே வரல, பட் எங்க கூட உட்காந்து சினிமா பார்த்தாரு. அவர் வந்து காலாகாலங்களா நம்மளை என்டர்டெயின் பண்ண ஒரு ரொம்ப சீனியர். நம்ம சொந்த பர்சனாலிட்டிக்கு ஒட்டின மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா நம்ம ஈஸியா பண்ணிட முடியும். பட் நம்ம பிலாசபிக்கு நேர் எதிரான ஒரு பிலாசபி நம்ம ஒரு ஸ்கிரீன்ல பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ப வைக்கணும். அது வந்து ஒரு ரொம்ப மார்க் ஆஃப் ட்ரூ ஆக்டர். ஒரு ஒரு வாட்டி கூட நம்ம நினைக்க மாட்டோம் இவர் சொல்ற வசனங்கள் வந்து இவர் நம்பலைங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிலீவபிளா பண்ணியிருக்காரு. And finally coming to Bharat, you're phenomenal actor. உங்க ஒவ்வொரு சீனுமே, தி வே உங்க கேரக்டர் வந்து உங்க நான் சொன்னா அது கதை ரிவீல் ஆயிடும், அதனால சொல்ல முடியல. But there is one particular shot where நீங்க நினைச்சது எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்காம போன ஒரு தருணத்துல நீங்க ஒரு காருக்குள்ள உட்காந்து, அது ட்ரெய்லர்ல கூட நீங்க பார்த்திருப்பீங்க, காருக்குள்ள உட்காந்து உங்களுக்கு இருந்த எல்லாமே உங்க கைவிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு ஷாட்ல அவங்களோட டெஸ்பரேஷன், உங்களோட அந்த கம்ப்ளீட்டா ஒரு பிரேக் டவுன் ஆகுற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, that is done so beautifully. ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க. I hope you do many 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 more movies. நிறைய ரோல்ஸ் நீங்க நல்லா பண்ணுங்க. You're a phenomenal actor. I wish you all the very best. I'm glad finally நம்ம ஒரு படம் சேர்ந்து பண்றோம். We've hung out நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்ல அதுல பார்த்து நாங்க நிறைய பேசியிருக்கோம். We're good friends வேணா சொல்லலாம். But I'm glad to finally share ஒரு cinema with you. I hope we do many more movies together. Finally எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. இது வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு படம் தான். I also want to mention Deeksha. Deeksha வந்து என்னோட பொண்ணோட கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு திருநங்கை, she's a transgender woman. அவங்க she has won many Miss India, Miss World அந்த மாதிரி கான்டெஸ்ட் எல்லாம் கூட ஜெயிச்சிருக்காங்க. பிரசாத் சார் வந்து எனக்கு இந்த கதை சொல்லும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, இது வந்து ஒரு ரோடு பெருக்கிற ஒரு அம்மாவோட கேரக்டர், அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு, திருநங்கை ஒரு பொண்ணு இருக்காங்க. And then rest of the story சொன்னாரு. கதை ஃபுல்லா கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், பிரசாத் சார் எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நான் எப்பவுமே அந்த மாதிரி கண்டிஷன் வச்சதில்ல, ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு, நீங்க காஸ்ட் பண்றது வந்து ஒரு நிஜமான ஒரு திருநங்கை பொண்ணை தான் காஸ்ட் பண்ணணும். அந்த வாக்கு நீங்க, அந்த உறுதி நீங்க எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் இந்த படம் பண்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சொன்னாரு, எஸ் நாங்க அதை தான் நினைச்சிருக்கோம், we are looking for கரெக்டான ஒரு ஆக்டர் பார்த்துட்டு இருக்கோம், பட் நாங்க டெஃபினெட்லி ஒரு திருநங்கை தான் காஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு ரெப்ரசன்டேஷன், ஒரு உண்மையான ஒரு விஷயத்த உண்மையாவே ரெப்ரசன்ட் பண்ணணுங்கிறது அவ்வளோ அவ்வளோ கிளியரா இருந்தார். So Deeksha, I wish she was here. ரொம்ப ரொம்ப வெரி வெரி அடோரபிள் பொண்ணு. I had a lovely time அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுல. அண்ட் எஸ், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல படம். We've done a very, என்ன சொல்றது, நல்லா உண்மையாக உழைச்சிருக்கோம். I hope நீங்கள் எல்லாரும் அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுவீங்க. அண்ட் அவ்வளோதான். Thank you so much.
இந்த இது ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னாரு, ஒரு வாழை இலையில வந்துட்டு வெறும் சிப்ஸ் கேசரி வச்சுட்டு எங்களை பிகினிங்ல பேச சொன்னாங்கன்னு. இப்போ நான் வந்து நிக்கிற இடம் எங்க இருக்குன்னா, வாழை இலை எல்லாரும் தின்னு முடிச்சு மூடி அதை கிழிச்சு விட்டு அதை பொறுக்கிற தருணத்துல தான் நான் இருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு ஈவினிங்காக இருந்தது. என்னன்னா, தன்னோட குடும்பத்திலேருந்து ஒருத்தர் வந்து வெளியே வந்து ஒரு படம் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்திரிகை நண்பர்கள் சேர்ந்து கொண்டாடிய ஒரு தருணம் ரொம்ப அழகான தருணம். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து வளரணும், அடுத்தவங்களோட வெற்றியை பார்த்து நம்ம சந்தோஷப்படுற ஆட்கள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மேடையில் அது நடந்தது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள். அண்ட் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஸோ அவங்க I think Abirami madam எல்லாத்தையுமே பேசிட்டாங்கன்னு நினைக்கிறேன். படத்துக்கு என்ன தேவை, இந்த மேடைக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகா பேசிட்டாங்க. ஸோ நான் 2-3 விஷயங்கள் மட்டும் பேசிட்டு அப்படியே முடிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது சொன்னது என்னன்னா, கதைக்கு கதை நாயகனா என்னன்னு. பட் என்னோட கெரியர்ல நான் இவ்வளோ படங்கள்ல நிறைய படங்களை நான் வந்துட்டு ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்திருக்கேன். Because end of the day ஒரு படத்தோட கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கு. எஸ்பெஷலி இப்போ இருக்கிற லாஸ்ட் 5 இயர்ஸ் சினிமா ரொம்ப மாறினதுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் தான் ஆடியன்ஸ் ரொம்ப கிளியராக பார்க்குறாங்க. ஸோ படம் ரிலீஸுக்கு முன்னாடி படத்தோட பட்ஜெட் தான் அதை பெரிய படமா சின்ன படமா டிசைட் பண்ணுது. ரிலீஸுக்கு அப்புறம் அந்த கண்டென்ட் தான் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு அதை பெரிய படமா மாத்துது. ஒரு சின்ன படம் கூட வந்துட்டு பெரிய லெவல்ல நல்ல கண்டென்ட்டோட இருந்துச்சுன்னா அது பல இது சம்பாதிக்கிற போது அது வந்து பெரிய படமா மாறுது. ஸோ அதுக்கு இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் நிறைய படங்கள், சின்ன படங்கள் நிறைய வந்து பெருசாக போயிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயமா தான் நான் இந்த Once upon a Time in Madras பார்க்குறேன். என்கிட்ட அவர் பிரசாத் வந்து கதை சொல்லும்போது நான் ஆக்சுவலாக மற்ற எந்த எபிசோடுமே கதை கேட்கல, என்னோட ஒரு எபிசோட் மட்டும்தான் கேட்டேன்னா. பட் கேட்ட உடனே ஒரு சில கதைகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். எனக்கு அது எங்கே தோணுச்சுன்னா, எம்டன் மகன் நான் கேட்கும்போது அது தோணுச்சு, எனக்கு பட்டியல் கேட்கும்போது தோணுச்சு. பளிச்சுன்னு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக நம்மளுக்கு படும், ஏதோ ஒரு புதுசாக இருக்கு இந்த படத்தில், இந்த கதையில. ஸோ அப்படிதான் எனக்கு இந்த Once upon a Time Madras கேட்கும்போது என்னோட எபிசோட் ப்ளஸ் என்னோட கதாபாத்திரமே ரொம்ப புதுசாக இருந்தது. ப்ளஸ் சம்திங் ஏதோ ஒன்று புதுசாக இந்த இதில் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு தோணுச்சு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் அந்த அடுத்த 3 கதைகள் வந்துட்டு என்னன்னு பேசிக்கான விஷயங்களை மட்டும் கேட்டேனே தவிர வந்துட்டு உள்ளே போய் இந்த கதையில வந்துட்டு மற்ற கதைகள் எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்கல.
பட் டைரக்டர் சொல்லும் போதே அவர் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த கிராஃப்ட் ரொம்ப கரெக்டாக இருந்தால் பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதே மாதிரி நான் படம் பார்த்துட்டேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும். இது எவ்வளோ பெருசுக்கு போக போகுது, இதை நீங்கள் வந்துட்டு எப்படி கொண்டாட போகிறாங்கிறது ரிலீஸுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் நல்ல ஒரு தரமான படம் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, இந்த மொத்த டீம்லேயுமே வந்துட்டு ஒரு பெரிய ஒத்துமை என்னன்னா, நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இந்த ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், யாருக்குமே எந்த பின்புலனுமே இல்லாமல் ஸ்கிராச்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு சினிமாவில் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம பிடிக்கணும், ஒரு இடத்த பிடிக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களாக தான் நான் பார்க்குறேன். இப்போ இவங்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லாருமே மேடையில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும், ஜீரோலேருந்து ஆரம்பிச்சு சினிமாவில் நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சு டெய்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய கேரக்டர்ஸாக தான் எல்லாருமே இருக்காங்க. From starting from left அந்த கார்னர் வரைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதுதான் எனக்கு probably that is reason. ஒரு கதையை சொல்லும் போது நிறைய பேர் இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கதையை பிச்சின் பண்ணுறோம்னு வைங்களேன், யார் ப்ரொடியூசர், இல்லைன்னா வந்துட்டு என்ன டீம், எப்படி என்ன கதையை தவிர மற்ற எல்லா விஷயங்களும் கேட்குறாங்க. பட் கதையை கேட்க மாட்டேங்கிறாங்க. கதையை ஃபர்ஸ்ட் கேட்டுட்டு அதில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றியை தீர்மானிக்குது. அதை பண்றது இல்லை. பட் இங்க இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே அவங்க கொடுப்பட்ட ரோல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், இது நல்ல படத்துல நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டிக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் எல்லா ஆக்டர்ஸுக்குமே. ஏன்னா that is very important. ரெண்டு இருக்குங்க. ஒன்று, ஒரு படம் நம்மளால ஓடணும், இல்லைன்னா ஓடுற படத்துல நம்ம இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட் தான். So I think they understood the of இது வந்துட்டு நல்ல கதையம்சம் உள்ள ஒரு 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 ஸ்கிரிப்ட் இது. இந்த ஸ்கிரிப்ட்ல நம்மளுக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை ரொம்ப கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னு I think all the actors understood that. So அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். And I feel it's very different casting. ரொம்ப புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் பார்க்கும்போது. ஒரு ஃபிலிமாக ஒரு 2 hours நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது மனிதனோட வாழ்வியல் வந்து ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் பிரசாத். அதே மாதிரி மியூசிக், எடிட்டிங் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக ஒரு நல்ல படத்துக்கு அமையும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்துக்கு அமைஞ்சுது. And thanks to all my producers. ஏன்னா அவங்களுமே வந்துட்டு ஒரு படம் நம்ம வந்துட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு 5000 10,000 எவனா கடன் கேட்டாலே வந்து 100 தடவை யோசிப்போம். பட் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னா அதுவும் வந்துட்டு அவங்க 4 பேர் சேர்ந்து ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாரையும் சேர்த்து படம் பண்ணணும்னா அதுல ஒரு ரிஸ்க் இருக்கு அதில். பட் அது எல்லாத்தையும் மீறி சினிமா நம்மளுக்கு கொடுத்துருக்கு, அது திருப்பி நம்ம சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த 4 ப்ரொடியூசர்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. அந்த ப்ரொடியூஸ்டு அண்ட் டெஃபினட்டாக நீங்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டு உங்க எல்லாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரு அழகான ஒரு ஃபிலிமாக இது இருக்கும்.
வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய என்னுடைய எல்லா ஆர்டிஸ்டுக்கும் வணக்கம். வணக்கம். முக்கியமாக ஆனந்த் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா நான் இந்த கதையை சொன்னோன்னே முதல்ல நம்பின ஒரு ஆள் வந்து ஆனந்த் தான். எனக்கு மேடை பேச்சு வந்து எனக்கு சரியாக வராது. அதனால் வந்து நீங்கள் சுமாராக தான் பேசுகிறேன். பரத் சாருக்கு வந்து இந்த கதை கேட்டவுடனே பரத் சார் வந்து நடிக்கிறேன்னு சொன்னார். அதுவே பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் அபிராமி மேம் அப்படி தான், அப்புறம் அஞ்சலி மேம் அப்படி தான், பவித்ராவும் அப்படி தான் பண்ணாங்க. எல்லாருமே வந்து கேட்டவுடனே முதல்ல பண்ணுறேன்னு சொன்னாங்க. சில ஆர்டிஸ்ட் பண்ணலன்னு சொன்னாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. படம் பார்க்கும்போது அது உங்களுக்கு தெரியும் ஏன் அதை பண்ணலன்னு சொன்னாங்கன்னு. அப்புறம் ஷான் அவர்களை பற்றி சொல்லணும். அவர் நல்ல நண்பராகவும் இந்த அவர் எனக்கு வாய்ப்பு, எனக்கு தான் அவர் வாய்ப்பு கொடுத்தாரு, அவருக்கு நான் வாய்ப்பு கொடுக்கல. அப்புறம் பிஜே சார், அருண் சார், முக்கியமாக சொல்லணும்னா நம்ம பாடலாசிரியர், ரைட்டர், அது எல்லாமே நண்பர் ஜெகன் கவிராஜ் தான் இந்த மேடைக்கு ஏறதுக்கான முக்கியமான ஒரு காரணமாக இருக்கார். அவரை இன்ட்ரடியூஸ் பண்ண சுரேஷ், ஆச்சரியன் சுரேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் நீங்கள் படம் பாருங்கள், ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் இது வந்து நானும் தான் சொல்கிறேன், ஒரு புது படமாக இருக்கும் அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது ஒரு ஹைப்பர் லிங்க் நான் லீனியர் ஃபிலிமாக இருக்கும் அது. வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல. நன்றி, வணக்கம்.
போது கூட நிறைய டைமிங்லாம் சொன்னாரு. அவருடைய இது பிஜிஎஸ் சார் அவருடைய சப்போர்ட்டு, அண்ணன் KSK Selvannan சுமையாக இல்லாத சுமையா அவருடைய தொகுப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. எனக்கு நாகேஷ் திரையரங்கத்திலே அவங்க தொகுத்து வழங்கினாங்க. இப்போ பாடலாசிரியர் இருக்கும்போது தொகுத்துருக்காங்க. செகுவேரான்ற வார்த்தையை முதல்ல பல்லவியா வைக்கும்போது நிறைய யோசனை இருந்துச்சு, அதுக்கு இன்னும் ப்ராசஸ்லாம் இருக்கு, எப்படி ஏத்துப்பாங்களா அப்படின்ட்டு. நான் இயக்குனர் ரொம்ப கான்பிடண்டா இருந்தாரு. அப்புறம் எனக்கு ரொம்ப இதுல ஒரு சந்தோஷம், பாடல் எழுத அனுபவத்தில் உள்ள மகிழ்ச்சி என்னன்னா, தூய தமிழ்ல நிறைய வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதான் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேரலை நீ காலிடைவா, தூரலாய் நீ மாறிடைவா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இலக்கியதரமான வார்த்தைகளை வந்து எழுதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இப்ப அப்படியான வாய்ப்பு வருது ரொம்ப கடினமா இருக்கு. அதுக்கு இயக்குனருக்கு நன்றி அப்படின்னு சொன்னா, அடுத்து ஒரு பாட்டு பரத் சாருக்கு தெரியும், அந்த பாட்டு சாருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, தேசம் இல்லா ராஜானா ஐயா தர லோக்கலா வேணாம் எனக்கு அப்படின்னு கேட்டாரு. அதுல கூட எழுதியிருப்பேன், நடமேட படிக்கட்டா ஓமுன்னே கிடக்கட்டா அப்படின்னு எழுதியிருப்பேன். அந்த பாட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மற்றபடி அண்ணன் KSK Selvannan சொல்லிட்டாரு, தம்பி நீ ரொம்ப பேசக்கூடாது, உன்னை பத்தி தான் மத்தவங்க பேசணும் அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. சுருங்க சொல்லல் விளங்க வைத்தல் அப்படின்பதுதான் தமிழோட இலக்கணம். எல்லாத்தையும் கரெக்டா பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பு தவறுகள் இருந்தா நாங்க ஐயா வழியில சொல்லுவோம், ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்யறதெல்லாம் ஐயா பொறுக்கணும் அப்படின்றாமே உங்களை ஐயாவை நினைச்சு நீங்க பொறுத்துக்கணும். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. நாங்கள் நல்ல படம் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம். இந்த படம் எல்லாம் பார்த்தாங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேசணும், ஆனால் எனக்கு பேச வரல. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் படம். As a one of the lead character பண்ணியிருக்கேன் ஓடிஎம்ல. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த என்னோட டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப நன்றி. படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நம்ம நம்புகிறோம். ஸோ அதே நம்பிக்கையை உங்ககிட்டயும் அது கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா it be very helpful for us. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு தேவைப்படுது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் இங்கே வந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒவ்வொரு படம் பண்ணும்போது இந்த டீம் தான் பெஸ்ட், இந்த டீம் தான் பெஸ்ட்னு தோணும். அந்த மாதிரி தான் இந்த டீம் கூட ஒர்க் பண்ணும்போது தோணுச்சு. So I thank my director, my DOP, all ADs, my producer, costumers, production side, hair stylist, எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. You all did a very good job. I would also like to thank my co-actors, beautiful co-actors, and for doing their part in the movie splendidly. கண்டிப்பாக நீங்கள் நாங்கள் இப்போ தான் படம் பார்த்துட்டு வரோம். ரொம்ப அருமையான படம். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட போங்க, பாருங்கள், அப்ரிஷியேட் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம். Once Upon a Time in Madras வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ஃபிலிம். ஏன்னா ஜஸ்ட் லைக் that ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் ஒரு படம், ஒரு நல்ல படம் பண்ணும்போது அதுக்கான விஷயங்கள் எல்லாம் கூடி வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வேற வேற கேட்டகரியில வேற வேற ஒரு ஜாப் ப்ரிஃபரன்ஸ்ல இருந்தவங்க எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து வந்து ஒரு ப்ரொடியூசர்ஸா இந்த படத்துல வந்து எங்களுக்காக ஒர்க் பண்ணிருக்காங்க, ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க, because that the script is so good. And first of all, huge thanks to all the producers for making this film, and huge, huge thanks to Prasad sir. ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க பிரசாத் சார் ரொம்ப கோவமா இருப்பாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு அப்படின்னு. நீங்க படம் பார்க்கும்போது படத்துல நிறைய விஷயம் புரியும். அதுல ஒரு விஷயமா ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ ஜென்ரலா நிறைய இடத்துல வந்து மென்ன ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, உமன் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நான் இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஹீரோயின்னா எப்பவுமே அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஹீரோ டெபியூ ஹீரோவா இருந்தா கூட ஹீரோ சார்னு சொல்லுவாங்க. For the very first time எங்க செட்ல இருந்த எல்லா உமனையுமே மேம்னு மட்டும்தான் பிரசாத் சார் கூப்பிட்டாரு. அது புது ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, ஒரு சீனுக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, இல்ல த்ரூ அவுட் டிராவல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, சீனியர் ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த மேம்ன்ற ரெஸ்பெக்ட் அவர் கொடுத்தாரு. அவர் ஒரு விஷயம் கேட்கும் போது கூட ரொம்ப பொலைட்டா, இப்போ ஒரு செகண்ட் டேக் போகணும், இன்னொரு வாட்டி இது நீங்க பண்ணுங்க அப்படின்னா கூட அவர் எந்த இடத்துலயுமே வந்து அவர் கோவமா இருப்பாரு. He'll always be சுடு தண்ணி காலில் ஊத்துன மாதிரி ஓடிட்டே தான் இருப்பாரே தவிர அவரோட ஸ்ட்ரெஸ்ஸையோ அவரோட கோவத்தையோ ஒரு நேரம் கூட ஆர்டிஸ்ட் கிட்ட காமிச்சதே இல்லை. ஏன்னா அவரோட ரெக்குயர்மெண்ட்டை ரொம்ப பொலைட்டா இப்படியும் சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன். Thank you so much sir for making me a part of Once Upon a Time in Madras. ஏன்னா நான் பண்ணது ரொம்ப சின்ன ஒரு ரோல் தான், but I think it will be a very impactful role in the film also. And to be sharing screen space with senior artists, that is a huge bless. ஏன்னா நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம அவங்க கிட்ட இருந்து லேர்ன் பண்ண முடியும். நிறைய நேரம் நம்மளே திரையில பார்த்து வியந்த ஆர்டிஸ்ட் கூடலாம் நம்ம வந்து கூட நின்று நடிக்கும்போது நிறைய நுவான்சஸ் கத்துக்க முடியும். அந்த மாதிரி நான் நிறைய கத்துக்கிட்டேன் இந்த ஃபிலிம்ல. And huge thanks to both the DOPs, Kalidas sir and Kannan sir. ஆக்சுவலாக கண்ணன் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. நிறைய வந்து நான் வந்து கண்ணனை வந்து எல்லாரும் டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொன்னா, நான் கண்ணனை பயங்கரமா through out the film torture பண்ணியிருந்தேன். அண்ட் எல்லாத்தையும் பொறுமையா வந்து இருந்து it's okay, it's okay அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. Thank you and thanks to all the artists who worked in this film. Thanks to Bharat sir, thanks to Abirami ma'am, thanks to Thalaivasal Vijay sir and Shan, everybody. And I'm really glad that I'm a part of something like this. Thank you so much. ஒரு இம்பாக்ட்ஃபுல் படமா இது டெஃபினட்டா அமையும். இந்த படம் வந்து கண்டிப்பா சொசைட்டில ரொம்ப பெருசா இதை வந்து மண்டையில கொட்டி இது நீங்க பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்குமான்னு தெரியல. பட் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பண்றோம்ல, இது நம்ம மாத்திக்கலாம் இல்லைன்னு நமக்கே லைட்டா குத்துற ஒரு படமா இருக்கும். ஸோ டெஃபினட்டா படத்தை தியேட்டர்ல பாருங்க. உங்களோட பாசிட்டிவ் ரிவ்யூஸ், ஒரு படம் பெருசாகிறதும் ஒரு படம் ஒண்ணுமே இல்லாம ஆகிறதும் பத்திரிகை நண்பர்கள் கையில தான் இருக்கு. ஸோ எங்க படத்தை என்கரேஜ் பண்ணுங்க, எங்களை மாதிரி எல்லா படத்தையுமே என்கரேஜ் பண்ணுங்க. Thank you.
First of all ஆனந்தனாக்கு thanks இந்த படத்துக்கு என்ன மியூசிக் டைரக்டர் செலக்ட் பண்ணதுக்கு. அண்ட் I think என்னோட பெஸ்ட்டு நான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கு. அண்ட் த்ரில்லர் ஜானரில் நான் வரப்போகிற படம் ஃபஸ்ட்டு படம் இதுதான் எனக்கு. அண்ட் அந்த சாங் மூணு சாங்ஸ் பண்ணியிருக்குது இதில். ஸோ அதுக்கு லிரிக்ஸ் ஜெகன் அண்ணா எழுதியிருக்கு. ஸோ எல்லாம் நல்லா வந்துருக்குது. நீங்கள் தான் எல்லோரும் பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குன்னு. And whole team, thanks a lot. Thank you.
Thanks கொடுத்த எனக்கு நம்மளோட டிரெக்டர் பிரசாத் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஸோ நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தேன் டிரெக்டர் சார். அப்புறமா பரத் சார், பரத் சார் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தேன் இதுக்கு. ஸோ இது எனக்கு ஃபர்ஸ்ட் மூவி அந்த மாதிரி எனக்கு தெரியல, ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தேன். அப்புறமா producers PGS, Harun sir, Suhail sir, Anand sir, then எல்லாருக்கும் ரொம்ப thanks. அப்புறமா டிஓபி கண்ணன் சார் ரொம்ப thanks. அப்புறமா என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், காஸ்டியூம் டிசைனர்ஸ் ரிஸ்வான் அக்கா அண்ட் யாஷ் ப்ரோ, அப்புறமா ஏடியா ஒர்க் பண்ண அனீஷ் அண்ட் கவிதா அண்ட் செந்தில் அண்ணா, ரேகா மாஸ்டர், அப்புறம் என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கார்டியனாக என்ன சென்னையில் வரும்போது பார்க்குறது வந்து காயத்ரி தான். ஸோ அந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். ஆக்சுவலி எல்லாரும் இந்த மூவி பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம்.
Thank you so much.
To God and my parents and my family and producers, ரொம்ப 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 thanks for giving me this project. My director sir எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி, என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி எனக்கு ட்ரீட் பண்ணல, நிறைய சொல்லி கொடுத்தாங்க. So thanks to my director sir, my co artist and Jagan sir, special thanks to you. Thank you, thank you everyone for coming.
Thank you.